கமல் ஹாசன் எனும் நான் ஸ்ரீ கமல் ஹாசன் செக்ரட்டரி ஜெனரல் செக்ரட்டரி ஜெனரல் ஸ்ரீ கமல் ஹாசன் தமிழ்நாடு ஸ்ரீ கமல் கமல்ஹாசன் மாநிலங்கள் அவையின் உறுப்பினராக தேர்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் கமல்ஹாசன் எனும் நான் சட்டத்தினால் நிறுவ பெற்றதான இந்திய அரசியல் சட்டத்தின் மீது உண்மையான பற்றார்வமும் பற்று கொண்டிருப்பேன் என்றும் இந்தியாவின் இறையாண்மையையும் ஒருமப்பாட்டையும் உறுதியாக பற்றி நிற்பேன் என்றும் நான் இப்போது ஏற்கவிருக்கும் கடமையினை நேர்மையாக நிறைவேற்றுவேன் என்றும் விழிமிய முறைமையுடன் உறுதி கூறுகிறேன் வணக்கம் श्रीमती राजा மாநிலங்களவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் ராஜாதி என்னும் நான் சட்டத்தினால் நிறுவ இந்திய அரசியல் சட்டத்தின் மீது உண்மையான பற்றார்வமும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும் இந்தியாவின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் உறுதியாக பற்றி நிற்பேன் என்றும் நான் இப்போது ஏற்கவிருக்கும் கடமையினை நேர்மையாக நிறைவேற்றுவேன் என்றும் விழுமிய முறைமையுடன் உறுதி கூறுகிறேன் श्री एस आर शिवलिंगम மாநிலங்களவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் எஸ் ஆர் சிவலிங்கம் என்னும் நான் சட்டத்தினால் நிறுவ இந்திய அரசியல் சட்டத்தின் மீது உண்மையான பற்று ஆர்வமும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும் இந்தியாவின் இறையாண்மையும் ஒருமைப்பாட்டையும் உறுதியாக பற்றி நிற்பேன் என்றும் நான் இப்போது ஏற்கவிருக்கும் கடமையினை நேர்மையாக நிறைவேற்றுவேன் என்றும் விடுமிய முறையுடன் உறுதி கூறுகிறேன் श्री पी विल्सन அவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் பி வில்சன் எனும் நான் சட்டத்தினால் நிறுவப்பெற்றதான இந்திய அரசியல் சட்டத்தின் மீது உண்மையான பற்றார்வமும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும் இந்தியாவின் இறையாண்மையும் ஒருமைப்பாட்டையும் உறுதியாக பற்றி நிற்பேன் என்றும் நான் இப்பொழுது ஏற்கவிருக்கும் கடைமினை நேர்மையாக நிறைவேற்றுவேன் என்றும் விழுமிய முறையுடன் உறுதி கூறுகிறேன் Thank you, Mr. Chairman. Welcome, sir. i happy to be here. Welcome and welcome to the first meeting from Kisang. i <laughs> Thank you. Thank you, really you. happy. Thank you. Thank you